Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது எதிரிகளை வெல்ல என்ன ஒரு மந்திரம் பிரயோகிக்கலாம் அப்படிங்கிறதான். ஏன்னா வந்து நிறைய பேர்கிட்ட வந்து நம்ம நேரடியாக மோத முடியாதுங்க. ஏன்னா வந்து நான் ஒன்று வந்து அவங்க பதவியில் பெருசு பெரிய ஆளாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் பண வசதிகளோடு இருக்கவங்க வந்து அவர் சாமானியனை மிதிக்கும் போது அவன் வேறு யார்கிட்ட போக முடியும். ஸோ வந்து இறைவன் தான், ஓகேங்களா. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஓனரே ரொம்ப கொடுமைப்படுத்துவான். ஸோ ரொம்ப கொடுமைப்படுத்தி, அதாவது என்ன சொல்கிறது, கொடுமைனா கொடுமை, அவ்வளோ கொடுமைப்படுத்துகிற ஆட்கள்லாம் இருக்காங்க, சாடிஸ்ட்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப நம்ம இந்த எதிரிக்கிட்டேருந்து வெளியில் வந்தால் போதும், அவனை வந்து தொலைச்சிரு சாமி அப்படிங்கிற லெவலில் வந்து இருக்கிறவங்களுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க. இது வந்து நியாயமான விஷயத்துக்கு இப்போ இது பண்ணுங்கள், நியாயம் இல்லாத விஷயத்துக்கு கண்டிப்பாக பண்ணாதீங்க, அது பலிக்காது, ஓகேங்களா. ஸோ உங்கள் சைடில் நியாயம்தான் பர்ஃபெக்டாக வேலை செய்யும். ஸோ அதுக்கு வந்து என்ன மாதிரி மந்திரம்ன்றது சொல்கிறேன். இது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கோயில் தெருவில் போனீங்கன்னா ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு புக் இருக்குங்க. ஸோ அந்த ஆதித்ய ஹிருதயம் புக்கை வந்து வாங்கிக்கோங்க. அது பத்து ரூபா இருக்குங்க. அந்த பத்து ரூபா புக்கில் வந்து ஆதித்ய ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் சில பேர் வந்து இது நான் சொன்ன சில பேர்லாம் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஏன் சாமி இப்போ தான் யூடியூப் வந்துச்சா, யூடியூப்பில் நான் பாட விட்ருக்கேன். அப்படி கிடையாது, நீங்கள் படிக்கணும். நீங்கள் மனதார வந்து அது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கினீங்களேன், கட கடன் படிச்சலாம், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் படிச்சிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து ரொம்ப ஹெவியாக பிரச்சனை இருக்குது எதிரியால் அப்படின்னா சூரியனை பார்த்தே கும்பிடுங்க. சூரியனை பார்த்து அந்த ஆதித்ய ஹிருதயத்தை மூணு வாட்டி படிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், நீங்கள் கண்டினியூ ரெண்டாவது நாள் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஆள் ஒரு வழி ஆகிடுவாங்க. பயங்கர எஃபெக்டிவ், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். இப்பேற்பட்ட ஒரு நீ நீ செல்வ பலத்தோட இரு, பெரிய பதவி பலத்தோடு இருந்தாலும் அவனையும் காலி பண்ண வைக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான் இது. எப்படி இந்த மந்திரம் வந்ததுன்றா, ராவணனை எதிர்க்கிறதுக்காக வந்து ராமர் போகிறாருங்க. ஸோ அப்போ வந்து அகஸ்தியரால் அந்த அருளப்பட்ட மந்திரம் தான் இந்த மந்திரம். ஸோ இந்த மந்திரத்துக்கும் ரொம்ப பவர்ஃபுல் இருக்குது. கிட்டத்தட்ட லைஃப்பில் வந்து நிறைய வாட்டி வந்து சில நேரங்களில் வந்து வேறு வழி இல்லைன்னு நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன், பயங்கரமாக ஒர்க் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மந்திரம் நியாயமான விஷயத்துக்கு மட்டும் பண்ணுங்க. அதுக்குன்னு வந்து ஒருத்தன் வந்து நல்லா இருக்கணும் வந்து கெடுக்கணும்னா அது ஒர்க் ஆகாது. ஸோ நியாயமான விஷயத்துக்கு இது பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும் ஆதித்ய ஹிருதயம். ஏன்னா கே பாலச்சந்தர் அவர்கள் கூட டெய்லி ஆதித்ய ஹிருதயம் படிப்பார். ஏன்னா அந்த எதிரிகளே இருக்காது அப்படிங்கிற ஒரு அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான மந்திரம். கண்டிப்பாக எல்லாருமே பிரயோகங்கள். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் எதிரிகளை வேலை சிறப்பான மந்திரம் ஆதித்ய ஹிருதயம். அதுவும் சூரியனை பார்த்து குளிச்சுட்டு வந்து அப்படி படிச்சிங்க நீங்கள் அவ்வளோ அட்டகாசமாக நல்லா மேலே போய் படிக்க இயலாதவர்கள் வீட்டில் பூஜை ரூமில் கூட படிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் Lakshmi Narayan. Vision nine டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.